சாய்நாத நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் இன்றைய ராசி பலன் இருபத்தி ஒன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு மார்ச் பதினேழாம் நாள் வியாழக்கிழமை நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பகல் பத்து இருபத்தி ரெண்டு வரை பிறகு சுவாதி திதி தேய்வரை பஞ்சமி காலை ஆறு இருபத்தி ரெண்டு வரை பிறகு சஷ்டி மீனத்திற்கு சந்திராசிரமம் தொடர்கிறது மேசராசிக்கான பலன் வருமான சிறப்பு உண்டு அதிர்ஷ்டம் என்று உண்டு அனுகூலமான போக்கு இருக்கும் குடும்ப சந்தோஷங்கள் மிகழும் செலவுகள் உண்டு வேலையில் கடும் உழைப்பை காட்ட வேண்டும் தொழில் நல்ல அமைப்பாக இருக்கும் ரிசபம் கூட்டு தொழில் சிறக்கும் கண்டிப்பான முறையில் கூட்டு தொழில் சுயமாக தொழில் செய்வதற்கும் நடக்கும் வேலையில் சக ஒளிகளுடன் ஒத்துழைத்து போக வேண்டும் கடின உழைப்பின் மூலம்தான் லாபங்கள் எல்லாமே கிடைக்கும் சுப செலவுகளும் இன்று உண்டு மிதன ராசி தொழில் லாபங்கள் உண்டு அதிர்ஷ்டம் உண்டு குடும்பத்தில் இணக்கமான போக்கு கண்டிப்பாக இருக்கும் பிள்ளைகளால் அனுகூலமான அமைப்புகள் உண்டு கடகராசி ஜென்மச்சனி என்பதை அங்கே அஷ்டமச்சனி என்பதை நம்ம நிலைவரப்படணும் சூரியனை சேர்ந்திருக்கும் போது இன்னும் கடுமையாகும் வார்த்தையில் கவனம் இருக்கணும் தொழில் லாபங்கள்லாம் ஒன்றும் குறைவில்லை வார்த்தையில் நம்ம கவனமாக இருக்கணும் பொருட்கள் வாங்கல கவனம் இருக்கணுங்க புதிய வாகனங்கள் வாங்குவதற்கோ அல்லது மாற்றுவதற்கோ அல்லது பழுதுபாக்குவதற்கோ எண்ணங்கள் என்று உருவாகும் கண்டிப்பான முறையில் குடும்பத்தில் அனுசரணனா போக்கு விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் ஒரு குறிப்பாக சொல்கிறேன் அஷ்டமச்சனி ஏறத சனி அர்த்தாஷ்டம சனி ஜென்மச்சனி இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் நம்ம விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறது தான் சனியினுடைய பாவத்துவமான சனியினுடைய உங்கள் ஜாதத்துலேயுமே இருந்தாலுமே அது வந்து கழகத்தை மூட்டக்கூடிய அமைப்பை தான் இருக்கும் அப்போ நம்ம விட்டு கொடுத்துருவோம் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை இதில் தெரிவிச்சுக்கிறேன் சிம்ம ராசி கண்டகச்சனி வேளாமிடம் பார்க்கும் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பதால் டென்ஷன் அதாவது ஒரு நிதானமான போக்கு இருக்காது குரு பார்ப்பதால் சோம்பலுக்கு பெண் சுறுசுறுப்பு ஒரு கோபத்துக்கு பெண் நல்ல மன நிறைவு இப்படி அமைப்பாக இருக்கும் உழைப்பு நன்றாக இருக்கும் தொழில் அமைப்பு நன்றாக இருக்கும் இந்த விட்டுக் கொடுக்கமான பன்மை தான் கண்டிப்பாக வரும் வரும் சும் மத்த அக்கறையாக இருக்கணும் அடுத்து கன்னீராசி கன்னீராசிக்கு வந்து வெளியில் சென்று அலைச்சலோடு தொழில் செய்கிறவருக்கு அவருக்கு அவருக்கு பிரமாதமாக இருக்கும் குடும்ப மேன்மை உண்டு மனைவி மூலம் அதிர்ஷ்டங்கள் உண்டு செலவுகளும் இருக்கும் அடுத்தது துலாம் ராசி மனதுப்படி தொழில் அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது லாபங்கள் உண்டு குடும்பமேன்மை உண்டு வேலைகளையுமே நல்ல சிறப்பான அமைப்புகள் உண்டு விருச்சிக ராசி சொல்கிறது மாதிரி வந்து அர்த்த அஷ்டமச்சனி அஷ்ட கடக இத அஷ்டமச்சனியில் பாதி அமைப்பு அப்படி இருக்கும்போது அதற்கு அதுக்கு மாதிரி நம்ம விட்டு கொடுக்கணும் முயற்சி ஸ்தானம் நன்றாக விழாவிற்கால அஷ்டமச்சாரி அர்த்தா அஷ்டமச்சாரியாக இருந்தாலும் முயற்சி ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால நம்ம முயற்சியின் மூலமே எல்லாமே நடக்கும் முயற்சி செய்யுங்கன்னு சொல்லலாம் முயற்சி ஸ்தானம் வலுத்திருந்தாலும் கிரகங்கள் நம்மளை அழைத்து சொல்லுவோம் அந்த வழியை தான் நம்மளை விடும் அதனால் முயற்சியின் மூலம் அதிர்ஷ்டங்கள் வேலையமைப்பு எல்லாமே உண்டு குடும்பத்தில் செலவினங்களும் இருக்கும் தனுசு பிள்ளைகளால் அதிர்ஷ்டம் தொழிலில் பாடுபாடு வரும் இதமான பேச்சு மூலமே நல்லபடியாக ரெண்டில் சூரியனும் ரெண்டில் சுக்கரன் செவ்வாய் செவ்வாய் உச்சமாக இருந்தாலே யோசிக்காத பேச்சுக்கள் வரும் என்று சொல்லணும் அதனால் அந்த பேச்சுக்களை நம்ம சரிப்படுத்திக்கணும் மகரத்துக்கு ஜென்மசனியாக இருந்தாலுமே அங்கே சூரியன் சனி இணை வந்து கொடுக்கல் வாங்கல கவனம் பேச்சுக்களில் கவனம் எல்லாமே இருக்கணும் வருமானத்துக்கு திருப்திக்கிற அதில் ஒன்றும் குறையில் இல்லை பேசுகிற பேச்சுக்கள் வாக்கிகள் கொடுக்கக்கூடாது இரண்டாம் இடம் பழுதுபட்டால் கண்ணில் கோளாறு வரும் பேசுகிற பேச்சு இடரும் வாக்கிகள் கொடுக்கக்கூடாது வரவு செலவுடைய சிக்கல் வரும் இது ஊர் அந்த இரண்டாம் மரத்துடைய தன்மை சூரியனும் சனி இருக்குல்லாம் அதனால அந்த அமைப்பை சொல்கிறேன் நம்ம விட்டு கொடுத்தா எல்லாமே நல்லா இருக்கும் ஜென்மச்சனி கும்பத்துக்கு கும்பத்துக்கு ஜென்மச்சனி சிம்மத்துக்கு எப்படி சூரியன் சனி ராசியை பார்க்குறாங்களோ அதே மாதிரி ராசியிலேயே சூரியன் சனி அங்கே கும்பத்துக்கு இருக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வேண்டும் தான் விரிசல் வரும் விட்டு கொடுக்க சூழ்நிலைகளை கண்டிப்பா இருக்கும் ஆனாலும் தொழில் லாபங்கள் நல்லா அமைப்பா இருக்கும் அதில் ஒன்றும் குறைகள் இல்லை ஆக எல்லா விஷயத்துக்குமே அந்த இரண்டாம் பாவம் பேச்சுத்தான் நல்லது வெல்லும் கொல்லும் அப்படிங்கிற அமைப்புப்படி சனி அந்த பேச்சை தான் தூண்டும் ஜங்க சனியில் கடுமையாக உங்களுக்கு அந்த மன அழுத்தம் கொடுக்குறதுக்காகவே இந்த அமைப்பிற்கும் பாக்கி கொடுக்கக்கூடாது தொழில் போக்கு எப்போவுமே வேண்டும் இன்று நிச்சயம் வேண்டும் அப்படிங்கிறது மீனத்துக்கு சந்திராசிரமம் பன்னெண்டரை சூரியன் சனி செலவினங்கள் இன்று நம்ம செய்தாலும் இன்று இடறோம் நல்ல பொருளை வாங்க மாட்டோம் தகுதியான விலை கொடுக்க மாட்டோம் அல்லது கூடுதலாக கொடுத்து வாங்குவோம் செலவினங்களை நாளைக்கு வச்சுக்கலாம் இன்றைக்கி வந்து அது கூடாது அப்படிங்கிற அமைப்பில் அதே மாதிரி ரெண்டில் ஜென்மத்தில் ராகு கொஞ்சம் உடல்நிலையில் அக்கறையாக இருக்கணும் ரெண்டில் ஜென்மத்தில் ராகு உடல்நிலையில் அக்கறையாக இருக்கணும் எட்டாம் இடத்த வெளிச்சமாக இருக்கிறதுனால அது நிவாரணமாக அது ஒரு வைத்தியத்தின் மூலம் நல்ல உணவுகள் மூலம் ஆரோக்கியத்தை சீர்படுத்தலாம் இரண்டு குடும்பம் குடும்பமன்மை வருமானம் லாபம் எல்லாம் உண்டு இன்றைய நாள் அனைவருக்குமே நல்ல பிரயோஜனமான நாளாக இருக்க இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன் இன்று ஒரு ஜோதிட செய்தி ஆண் காலத்தில் ஆண் குழந்த பிறக்கும் பெண்காலத்தில் பெண் குழந்தை பிறகுன்னு சொல்கிறாங்க இது சுத்த சுத்தம் முழுக்க முழுக்க தவறானதுங்க ஆண்கள ஆண் காலம் என்பதில் பெண் குழந்தை பிறக்கலாம் பெண்காலத்தில் ஆண் குழந்தை பிறக்கலாம் அப்போ பெண்காலம் ஆண்காலம் ஒரு மணி நேரத்துக்கு வரக்கூடிய விஷயங்கள் அந்த பெண் காலத்தில் ஆண் பிறந்தால் பெண்ணுடைய குரங்கள் ஒரு நளினம் இந்த மாதிரி இருக்குங்க மாதிரி ஆண் காலத்தில் பெண்கள் பிறந்தால் ஆண்குரிய கம்பீரம் அதெல்லாம் வரும் இது உண்மை ஆனால் பாலினம் மாறா ஆண் காலத்தில் ஆண் குழந்தை பெண் காலத்தில் பெண் வந்துங்கிறது ஜோதிடத்தை தரகீழே செல்லக்கூடிய அமைப்பாகவும் இது என்ன யாருமே நம்ப வேண்டாம் என்பதை தெரிவித்து கொண்டு நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்